நினைத்தாலே முக்தியை தரும் முக்தி தலங்களில் முதன்மை தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் போற்றப்படுவதுதான் இந்த திருவண்ணாமலை. இங்கு ஒரு முறையாவது கிரிவலம் வருவது அப்படிங்கிறது வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கி புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அந்த அற்புதமான திருவண்ணாமலை கிரிவலம் செய்வதற்கான சிறந்த நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நவம்பர் மாதத்தில் வரும் ஐப்பசி மாத பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் அந்த அற்புதமான தினத்தில் திருவண்ணாமலையில் எந்த நேரத்தில் கிரிவலம் செல்வது சிறப்பு அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை திருத்தலத்தில் மிகவும் முக்கியமான வழிபாடாக கருதப்படுவது தான் இந்த கிரிவல வழிபாடு. திருவண்ணாமலை வருடத்தில் எல்லா நாட்களும் எந்த நேரமும் கிரிவலம் சென்றாலும் கூட அதனுடைய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட ரொம்பவே பிரபலமானதாக சொல்லப்படுவது இந்த பௌர்ணமி நாளில் கிரிவல வழிபாடு அப்படிங்கிறது தான். மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் நிறைய பேர் இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்து வழிபடுவதை வழக்கமாகவே வைத்திருப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நல்ல நேரத்தை அந்த அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகமே வெளியிடும் அப்படின்னும், அந்த வகையில் இந்த மாத ஐப்பசி மாத கிரிவல நேரம் என்ன அப்படிங்கிறதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்திற்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. குறிப்பாக பௌர்ணமி கிரிவலத்திற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்து வருவாங்க. சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த கிரிவல பாதையில் பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செய்வதை நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். அந்த வகையில் இந்த பௌர்ணமிக்கான நேரம்னு பார்த்தோன்னா நவம்பர் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 9:43 மணிக்கு இந்த பௌர்ணமி திதி துவங்கி மறுநாள் புதன்கிழமை இரவு 7:27 மணி வரைக்கும் இந்த திதி இருக்குது. இந்த நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும், அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு 9:43 மணியிலிருந்து புதன்கிழமை இரவு 7:27 மணி வரைக்கும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கிரிவலம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. பௌர்ணமி நாளில் கிரிவலம் போவது அப்படிங்கிறது நம்ம பாவங்கள் அனைத்தையும் நீங்கி புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த நாளில் நம்ம வைக்கும் வேண்டுதல்களை சிவபெருமான் நிச்சயமாக நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது 100% உண்மை.
இந்த அற்புதமான நாளில் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் நிச்சயமாக நாம் இந்த கிரிவலம் சென்று ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். வழக்கமாக ஐப்பசி மாத பௌர்ணமியும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் தான் ஈசனின் லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு பார்த்தோன்னா நவம்பர் 5ஆம் தேதி மாலையே எல்லா சிவன் கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும் அப்படின்னும், நவம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் அந்த அற்புதமான புதன்கிழமையோடு வரக்கூடிய அந்த அற்புதமான தினத்தில் நாமும் ஈசனின் திருமேனிக்கு நடைபெறும் அந்த அன்னாபிஷேகத்தை கண்குளிர பார்த்து சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை மேற்கொள்ளலாம். இந்த சமயத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து அஷ்டலிங்கங்களையும் தரிசித்து அண்ணாமலையாரையும் நம்ம தரிசனம் செய்தோன்னா எப்படிப்பட்ட பாவமும் தீர்ந்து முக்தி கிடைக்கும் அப்படின்னும், அன்னத்திற்கு குறை அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. அதோடு கோடி லிங்கங்களை தரிசித்த பலனும் பௌர்ணமி கிரிவலம் வந்த பலனும் ஒரே சமயத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. சிவனே மலையாக வீற்றிருக்கும் திருத்தலமாக கருதப்படும் திருவண்ணாமலையில் ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் அன்னைக்கு கிரிவலம் வருவது அப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவிற்கு அற்புத பலன்களை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த திருவண்ணாமலை கிரிவலம் சென்று ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். கிரிவலம் அப்படிங்கிறது ஒரு புனித மலையை அல்லது கோவிலை சுற்றி வருவதை குறிக்கும் ஒரு வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் அக்னி தலமாக விளங்கும் இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமி அன்னைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க அப்படின்னும், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் அக்னி லிங்கமாக விளங்குகிறது அப்படின்னும், இங்கு கிரிவலம் செய்தோன்னா ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னும், பஞ்சபூல ஸ்தலமாக சொல்லப்படும் இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்தோன்னா ஐம்பூதங்களின் சக்தியை நம்முள் உணர முடியும் அப்படிங்கிறதும் உண்மை. அதே போல் பிரம்மஹத்தி தோஷம் உள்ளவர்கள் அருணாச்சலேஸ்வரத்தில் கிரிவலம் செய்யும் பொழுது தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த திருவண்ணாமலை கிரிவலத்தை நாமும் செய்து ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.